இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான காணொலி என்ன, அதாவது வந்து நிறைய பேர் நிறைய நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த காணொலியை இன்றைய தினம் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
என்ன முக்கியமான காரணம்?
எதிர்பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வீடியோன்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட நாலு மாத காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. என்ன ஸோ
கண்டிப்பா உண்மைதான். நிறைய பேர் அதுங்களை கவனிக்கிறாங்களே.
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்கிறோம், சொல்ல வேண்டிய கடமை எங்களுடையது. எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைய காணொலி என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான காணொலி என்ன, அதாவது வந்து நிறைய பேர் நிறைய நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த காணொலியை இன்றைய தினம் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
என்ன முக்கியமான காரணம்?
அது என்னடா அப்படி பெரிய ஒரு காணொலியோன்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். அப்படியெல்லாம் கடவுளாக யோசிக்காதீங்க. எதிர்பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வீடியோன்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட நாலு மாத காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. என்ன ஸோ எதிர்பார்க்குறது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றுக்கு கீழேயும் கொமெண்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா உண்மைதான். நிறைய பேர்.
அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அது என்ன என்ற என்றது தான் இன்றைய தினம் வீடியோவை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் வீடியோவின் கடைசியில் சேர்த்துக்கொள்ள ஆசைப்படுறேன்.
ம்
கடைசியில் நான் சொன்னேன், அப்புறம் என்ன இப்போ கேட்குறீங்க?
சரி, எனக்கு ஐடியா பார்ப்போம்.
ஓகே, அப்போ இப்போ நாங்கள் என்ன வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய மகன் பிறந்து இப்போ நாலு மாத காலம் ஆகுது என்ன.
நாலு மாதம்
ஸோ நாலு மாத நாலு மாத காலமாக நாங்கள் வீடியோ எதுலேயுமே வந்து தம்பியை பற்றி கதைக்கவும் இல்லை, தம்பியை காட்டவும் இல்லை, தம்பிக்கு சொல்லவும் இல்லை.
காட்டவும் இல்லை, என்ன பேர் வச்சேன்னு சொல்லவும் இல்லை.
ஸோ இன்றைக்கு எல்லாத்தையும் இந்த காணொலியில் நாங்கள் பதிவிட போகிறோம். ஸோ நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்களான தம்பியை வந்து நாங்கள் வீடியோவில் பெருசாக காண்பிக்க போகிறது இல்லை இப்போதைக்குன்னு சொன்னால் பெரிய பெரியாக்களும் சொன்னவையல் தம்பியை இப்போதைக்கு வீடியோவில் காட்ட வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஓ அப்படி சொல்லி இந்த வேலை.
முப்பத்தொன்று முடிய காட்ட சொல்ல வேணும்.
அப்போ நாங்கள் அதுக்கு நாங்கள் முப்பத்தொன்று நாற்பத்தொன்று வரைக்கும் காட்டாமல் வச்சுருந்த நாங்கள் அந்த காட்டாமல் வச்சுருந்ததே எங்களுடைய அந்த தம்பியை காட்டாமல் இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி கொண்டு விடுது என்ன.
தூரமாக அழுத்து போடல. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இழுக்க நினைக்கல. நாலு மாதம் ஆயிடுச்சு
ஓ நாலு மாதம் ஆயிட்டு. நாலு மாதத்துக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் தம்பியை கட்டாயம் காட்டணுமென்று முடிவெடுத்துட்டோமே என்ன.
காட்ட. கண்டிப்பாக நிறைய பேர் விருப்பத்துக்கு நீங்கள், ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சாக்களுக்கு ஒரு சில பேருக்கு எனக்கு ஃபோட்டோ அனுப்பினேன். ஒரு சில பேருக்கு கேட்டதுக்கு அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்ப வடிவாக இருக்குது அப்படி இப்படின்னு.
ம்
அதே மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு ஒரு வீடியோவுக்கும் கண்டு என் தம்பி குட்டியை நீங்கள் காட்டாம வச்சுங்க, எங்கே காட்டினா இது நான் ஒரு பட்டுருமோண்டோடி அப்படி எல்லாமே இல்லை. நான்
நீங்கள் பெரிய பொக்கிஷத்தை பெற்று வச்சுக்கிங்களோ அப்படி இப்படின்னா இந்த என்னென்னு சொல்கிறது தப்பாக காய்ச்சவங்களும் கூட இருக்கிறாங்க.
அப்படி எல்லாம் கடவுளை இல்லை. ம்
ஸோ அப்படி காட்டக்கூடாதுன்றதுக்காக இல்லை, நாங்கள் முப்பத்தொண்டு பிறகு காட்டுவோம் இருந்தது. அப்படியே கால இடைவெளி கொஞ்சம் கூடிக்கொண்டே போனபடியாக காட்ட முடியாத சூழ்நிலை. ஸோ இன்றைக்கு வந்து காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் கேட்ட நீங்கள் கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. தம்பியை காட்டுறது போக தம்பிக்கு என்ன பேர் வச்சுன்னு கூட நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க.
அது இல்லாம வெள்ளோடு போட வந்திருக்கிறோமேன்னு சொல்லி
சமான
ஓ சமாதானம் அப்படி எல்லாம் இல்லை.
ஆ இதுண்ட கதையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்லி விட்டுருவேன். ஆ சொல்லுங்க.
அதாவது வந்து எனக்கு வந்து வெள்ளை உடுப்புனா உண்மையாக விருப்பம். என்ன இதாக இருக்கும் நல்ல நிகழ்வுண்டா ஒரு வெள்ளை உடுப்பு போடுறது நல்ல.
ம்
அப்போ தம்பி குட்டிக்கு நான் வந்து வெள்ளை உடுப்பு தான் தண்டினான். அப்போ ஃபேமிலியாக அப்படியே வெள்ளை உடுப்பு போட்டால் வடிவையாக இருக்கும்ன்ற ஒரு நிறைய நாள் விருப்பம்.
ம் ம் எப் ம் எப்போ எடுத்த அந்த உடுப்பு இல்லை?
இப்போ எடுத்து கொண்டு நீங்கள்
இப்போ போய் என்ன எடுக்க சொல்லி நான் போய் எடுத்து கொண்டு வந்தது. ஸோ வேறொரு உடுப்பு போட்டு தான் வலிக்கிட்டு நின்றவா. பிறகும் ஆளு கொஞ்சம் மேட்சுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக
தம்பி குட்டியை பிடிச்ச அந்த இதாக கிடந்துச்சு. அவனும் தம்பி குட்டி பிள்ளையும் அந்த வெள்ளை உடுப்பு போடைங்க. அப்போ நாங்களும் பண்ணீங்க வடி வடிவாக இருக்குமெல்லோ அமைப்பாக இருக்குமென்ற மாதிரி ஒரு யோசனையில தான் நெச்சு எடுத்தேன்.
ம் இந்த ரெண்டு சும்மா லைட்டாக என்னோட முறை கொண்டிருந்தபடியாக அப்போ ஆளுக்கு போய் வெள்ளை டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்த ஆளுக்கு எஞ்சம்மாவுக்கு தம்பிக்கும் எடுத்துக்கொண்டு வந்தால் தம்பின்ற வெள்ளை டிஷர்ட் போடையில, தம்பின்ற வெள்ளை டிஷர்ட் போடையில் அவள் வந்து வேறு வெள்ளை டிஷர்ட் வெள்ளை உடுப்பு போட்டிருக்கிறா.
அப்போ தம்பிக்கு வெள்ளை உடுப்பு
என்னடா நீ நான் எடுக்கலன்ற மாதிரி யோசிப்பீங்க. நானும் எடுத்தனா எனக்கு வந்து கொஞ்சம் அளவில்லாதபடியாக இப்போ நேரம் வந்து ஏழு மணி ஆயிட்டுது.
ஓடா
ஓடும் மணி இது ஓடும் ஏழு மணி ஆயிட்டுது.
ஆறு ஆறரைக்கு
அப்போ கடைக்கு போயிட்டு வேற லேட் ஆயிரும். தம்பியும் வந்து நித்திரை கொள்கிற டைமில் நாங்கள் வீடியோவை எடுத்துக்கொள்ள எடுத்து எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் இப்போ வந்து எடுக்கிறோம் இந்த வீடியோவை. தம்பியின் சத்தம் கேட்கும், பக்கத்தில் ரெண்டு ஜீவா ஆட்டிக்கொண்டு நிற்கிறான். ஸோ கதைக்கும் வரைக்கும் தம்பியை காட்டாமல் பிறகு அதுக்கு பிறகு தான் நாங்கள் காட்ட போகிறோம்.
காட்டுமாம்மா.
என்ன
ஓ அதாவது வந்து இப்போ தம்பி குட்டிக்கு வச்ச பேரை சொல்லுவோம். இந்த பேரை வந்து கதை இருக்கு பேருக்குள்ள.
ஸோ பேரும் வந்து ஒரு கதை இருக்குது, பேர் வச்சதுக்கான கதையும் இருக்காம்.
ம்
ஸோ அதையும் வந்து அனு சொல்லியே கேட்போம். சொல்லுவோம்.
கண்டிப்பா ஒரு நிறைய ஒரு ஒரு ஆள் ஆசையை வந்து நான் நிறைவேற்றினாங்க.
ஒரு ஆள் ஆசையை வந்து உருட்டி பிரட்டி நிறைவேற்றிருக்கோம்.
அத நிறைவேற்றியாச்சு அம்மா.
ஆ
அதாவது வந்து நான் வந்து மூத்த அண்ணா, அதாவது நாங்கள் வந்து வேதம் தானே. அப்போ கிறிஸ்டியனில் பேர் வைப்போம்ண்டு வேதத்திலே ஒரு பேரை வைப்போம்ண்டு.
ம்
அப்போ மூத்த அண்ணா தானே இதுன்றார். அப்போ மூத்த அண்ணா சொன்னான் அண்ணா ஒரு பேர் ரெண்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அண்ணா சொல்லிச்சுது தம்பிக்கு வந்து பைபிள் அதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு அபிஷேகன்னு சொன்னேன்.
ம்
அபிஷேக்னு சொல்ல அப்புறம் சரி என்று சொல்லிப்பட அந்த பேரை வந்து நான் வந்து எங்களோட வீட்டை எல்லாருக்கும் சொல்ல நான் சோர்ந்து கொண்டே அம்மாக்கெல்லாம் சொல்லி கொண்டு அம்மா சொன்ன என்ன பேருண்டா அபிஷேகண்டா. அப்போ அம்மா சொன்னா எனக்கு ஒரு விருப்பம் ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்டேன். ஏஞ்சம்மாவோட ஒத்து தம்பி குட்டிக்கும் அந்த பேரை வந்து வைக்க சொல்லி கொண்டுண்டவா.
என்னம்மா அவ்வளோ
ஏஞ்சம்மாவோட ஒத்து அந்த பேரை வந்து வைக்க சொல்லி கொண்டுண்டவா.
ம்
அப்போ சரி அப்போ அம்மாண்ட ஆசையும் வந்து நிறைவேற்றணும் மண்டி போட்டு நம்ம இந்த பேர் ஆசைப்படுறீங்க இப்படி ரெண்டு பேருக்கும் பேர் ஒரே மாதிரி வரணும்னு நினைக்கிறீங்களா? எப்பயுமே அந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்ல ஒற்றுமையாக அந்த பேருக்கு பொறுத்த மாதிரி எப்பயுமே இருக்கணும்ன்றதான் அம்மா சொன்னப்பா.
இரும்புங்காந்தவன் போல.
ஆ அப்படி என் அம்மாண்ட விருப்பத்துக்காக நாங்கள் வந்து இந்த பேரை வந்து வச்சோம். அதாவது வந்து எங்களுடைய ஏஞ்சம்மாவுக்கு வந்து உண்மையான பேர் வந்து ஏஞ்சி வந்து தான் நாங்கள் வீட்டில் கூப்பிடுறோம். அதாவது வந்து சேருவோக்கா வச்ச பேர் அது ஏஞ்சி வந்து. ஆனால் ஏஞ்சல்கிட்ட உண்மையான பேர் வந்து ஆமா, அது ஒரேனா
நீங்கள் வந்து சொல்லுங்க, ஓடி வாங்க. என்ன பேர் உங்களுக்கு? அதில் அதில் பார்த்து சொல்லுங்க, என்ன பேர் உங்களுக்கு?
கையை பிடிச்சி சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
அக்ஷயா. என்ன?
அக்ஷயா.
ஓகே, அக்ஷயா. அதாவது வந்து ஏஞ்சலுடைய முழு பெயர் வந்து அக்ஷயா.
அக்ஷயா வீட்டில் கூப்பிடுற பேர்.
ஏஞ்சல்ன்றது நாங்கள் வீட்டில் சும்மா செல்லமாக கூப்பிடுற பேர்.
ம்
அதே மாதிரி தம்பிக்கும் வரணுமன்றதுக்காக என்ன பேர்?
தம்பின பேர் மரவண மண்டபமான
என்ன பேர் தம்பி? ஏஞ்சல் சொல்லட்டும், என்ன பேர்? என்ன பேர்?
ஆ
அக்ஷய். என்ன
அக்ஷயன். அதாவது வந்து ஏஞ்சம்மாக்கு வந்து அக்ஷயா, தம்பிக்கு வந்து அக்ஷயன். அப்போ சோந்துக்குட்டி தான் அந்த பேரை வந்து செலக்ட் பண்ணி தந்தவர். சோந்துக்குட்டி தான் முதலும் ஏஞ்சம்மாவுக்கு பேர் செலக்ட் பண்ணினார். அதே மாதிரி சோந்துக்குட்டி தான் இந்த பேரையும் வந்து செலக்ட் பண்ணி தந்தார். அப்போ அம்மாண்ட விருப்பத்து நீங்கள் நான் சோந்துக்குட்டி சுமின் எல்லாரும் சேர்ந்து இருந்து அந்த ஃபோனில் பார்த்து இதண்டினாங்க.
ஏஞ்சம்மாக்கு நான் இல்லை வச்சது. சரியா,
அப்போ சரின்னு சொல்லி போட்டு இந்த பேரையும் வந்து சோந்துக்குட்டி எடுத்ததா. இந்த பேர் உண்மையாகவே வச்சதுக்கான காரணம் எங்களோட அம்மாண்ட விருப்பத்துக்கு நீங்கள் இந்த பேரை நான் வந்து வச்சேன்.
அதுக்கு நான் அழுகிறீர்கள்.
அதே என்ன சொல்கிறேன், அக்ஷயன் என்ற பேரை நான் வச்சேன். நல்லா இருக்குல்ல, எல்லாருமே வந்து கேட்டுட்டு உண்மையாகவே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அக்ஷயன் அக்ஷயா நல்லா இருக்குன்னு சொன்னேன். நல்ல ஒற்றுமையான பேர் நல்லா இருக்குன்னு. அப்போ சரி, அதே மாதிரி இரண்டு பேரும் நல்ல ஒரே கலர்.
ஒரே கலர் உண்டு,
ரெண்டு பேரும் ஒரு ஒரு கொஞ்சம் கருப்பண்டும் இல்லை, கருப்பண்டு இல்லை, இந்த பொது கலர் தான். நான் அவர் கொஞ்சம் வெள்ளை, இவ கொஞ்சம் அப்படி ரெண்டு பேருமே ஒரே கலர்லேயே இருக்கணும்.
ஒரே மாதிரி தான்.
என்ன
மற்ற உண்மையிலே நல்ல ஒரு பாசமாக இருப்பா ஏஞ்சம்மா வந்து.
பாசமோ அதுதான்.
எந்த நேரம் தம்பியை வந்து கொஞ்சி கொண்டும் மற்றது என்னன்னு சொல்கிற அந்த சினக்கரையில் நான் தம்பியை சினக்கரையில் சரியான ஒரு ஒற்றுமையாக இருப்பா போலே இருக்குது.
ம் சின்னக்கிரையில இல்லை.
ஸோ இப்பயே பார்க்க தெரியுது, வளர வளர இன்னும் நல்ல அன்பா சன் பாசமாக இருப்பா போலே இருக்குது.
ம் ஓ அதோட வந்து பாருங்க ஒற்றுமை, அடுத்த ஒற்றுமையா ஏஞ்சம்மா மூன்றாம் நம்பர், தம்பி நாலாம் நம்பர்.
அதுக்கு என்ன ஒற்றுமை?
மூன்று நாலு அடுத்த அடுத்த நம்பர். ம் அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கணும்.
அட கல்வி
அது உங்கள்ட்ட புரிஞ்சிரு தன்மை இல்லையே, புரிஞ்சே இல்லை என்ன.
இல்லை, நீங்கள் அஞ்சு மூன்று நாலு அஞ்சு
ம் ஆ அது அஞ்சு. அதான் நாங்கள் ஒற்றுமைன்றது.
ரெண்டுலேயே மூன்று வந்துச்சுன்னா சரி, என்ன ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு வந்துடும்.
ம் ம் ஆ அப்போ அவன் ஒற்றுமையை கேட்டது மூன்று நாலு நம்பர்ல வந்து இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு பேர் வச்சு நீங்கள் அதே சொல்லுங்க.
மூன்று. நான் வந்து உண்மையிலே எனக்கு வந்து ஓ சரியா, எனக்கு வந்து ஏஞ்சம்மா வயிற்றுல இருக்கைக்கே சரி நாங்கள் தச்சு தவறி ஆம்பளை பிள்ளைன்ற ஒன்று பிறந்தா ஏஞ்சி பொம்பளை பிள்ளாம் பிறந்தது, ஆம்பளை பிள்ளை பிறந்தா பிள்ளைக்கு வந்து அஜய் என்று சொல்லி பேர் வைக்கணும்னு தான் என்னுடைய விருப்பம். அப்போ தம்பி வயிற்றுல இருக்கைக்கே நான் நினைச்சது தம்பி என்று எல்லாரும் சொல்லிட்டு இருந்தானே, அப்போ அஜய் என்று தான் பேர் வைக்கணும்னு சொல்லி ஓ நான் தம்பின்ற சங்கிலி பெண்டனும் அஜய் என்று சொல்லி தான் அடித்தேன் நான்.
நீ பெண்ணெல்லாம் எப்படி தான் அஜய் அடிச்சு நீங்கள்
ஆனால் அஜய் என்ற பேர் வந்து அணுவுக்கு பிடிக்கல, அப்போ அந்த பேரை வைக்கல. நான்
வைக்கலன்னு சொல்லக்கூடாது.
இதில் அஜய் என்ன கூப்பிடுறோம் நீங்கள்?
அது நான் தானே கூப்பிட்றேன், நீங்கள் எதுவும் கூப்பிட்றீல.
அப்படி சொல்லக்கூடாது. அவங்கள விருப்பத்துக்கு நீங்கள் நீங்களும் பெண்ணெல்லாம் வந்து பேர் அடித்து வச்சுக்கிங்க, அஜய் என்று சொல்கிறீங்க. சரி, அந்த விருப்பத்துக்கு நாங்கள் கூப்பிடுறோம் அஜய் என்று. அக்ஷயன்றது இப்போ ஏஞ்சம்மாவுக்கு பாருங்க, நாங்கள் பாருங்க கூடுதலாக என்ன பேர் அக்ஷயாண்டு யூஸ் பண்ணுறது தானே, ஏஞ்சல் ஏஞ்சல் அதே மாதிரி தான் ரெண்டு பேர் வச்ச மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் தம்பிக்கு அஜய் விட்டு ஆ
வீட்டுக்கு அஜயன்ட்டு வச்சிருக்கு. ஃபுல் நேம் வந்து அக்ஷயன்.
அக்ஷய்.
ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து மச்சா அப்படி மாதிரி ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கு.
ம்
உண்மையிலே அக்ஷயனும் வந்து நல்ல பேர் தான்.
ம்
அதே மாதிரி அக்ஷயாவும் வந்து உண்மையிலேயே நல்ல பேர். நாங்கள் என்னது என்னத்துக்காக அப்படி அக்ஷயான்னு அந்த நேரம் வச்சுனாங்கன்னு சொன்னால், அந்த அக்ஷயாண்டு கூட நாங்கள் பார்த்துருக்கோம் பெரிய பெரிய கடைகள் மற்றது அந்த பிஸ்னஸ் செய்கிற இடங்கள் எல்லாம் வந்து அக்ஷயா அப்படின்னு சொல்லி தான் ஸோ வைக்கிறது.
நான்
ஸோ அதில் பார்க்க எங்களுக்கு ஒரு விருப்பம். ஸோ ஒரு நேரம் எங்களுடைய மகளுடைய பேரும் ஒரு இடத்துல அக்ஷயா இல்லம் உண்டு ஒரு இல்லம் உண்டு கட்டணும்ன்றது எங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பாக
ஸோ அதுக்கு நாங்கள் தான் கட்டி கொண்டு இருக்கிறோம். கட்டாயம் கூடிய சீக்கிரம் அக்ஷயா இல்லம்னு சொல்லி வெளியில் ஒரு போர்டு ஒன்று போடுவோம் என்ன.
கண்டிப்பா.
ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க தம்பியை பார்க்குறதுக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் தம்பிகிட்ட போவோம். அதடி இத்தாலியில் அவர் நிற்கிறார்.
அங்கே அங்கே நிற்கிறேன், தூரமாக இருக்கிறேன். ஓ, இத்தாலி இப்போ இப்போ ம்
ஓ, அவர் வந்து இப்போ இத்தாலியில் நிற்கிறார். அப்போ அவரை தேடி நாங்கள் போவோம். ஜீவாவும் வந்து கன நேரமாக ஆட்டிக்கொண்டே இருக்கிறான்.
பாமோ ஆட்டிக்கொண்டு இருக்குது பாம்.
அதே மாதிரி அதுவும் வந்து நல்ல ஒரு மாடலில் வந்து நிற்கிறான்.
அதுவை வந்து நீங்கள் நாளைக்கு வீடியோவில் வந்து பார்ப்பீங்க ஜதுவின் மாடலை. இப்போ நான் வந்து வீடியோ எடுக்க எடுக்க எங்களுக்கு சிரிப்பு வர காரணம் காரணம் ஜதுவை பார்க்க பார்க்க ஒரே சிரிப்பு சிரிப்பாக வருது. என்ன ஜது வந்து கொஞ்சம் ஸ்டைலாக மாறி வந்துட்டான் டக்குன்னு.
நாங்கள்
என்னண்டு
வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க முன்னுக்கு வந்து நின்றான். அப்போ சிரிப்பான கேரளா போட்டு தான் அப்போ வீடியோ கட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் அவங்களோட வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
வடிவா இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் தம்பியை பார்க்க போவோமே. நீங்கள் நம்பரை சொல்ல விரும்புகிறீங்களே?
ஓ போமா. இல்லை கண்டிப்பாக இதுதான் இவ்வளோ தான் சொல்ல விஷயம். பேர்கள் எல்லாம் நம்பர் எல்லாமே சொல்லியாச்சு. இனி எங்களோட தம்பி குட்டியை வந்து நாங்கள் காட்ட போகிறோம். காட்டிட்டு நீங்கள் வந்து அப்புறம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லட்டுமே.
ஓ, ஆள் வந்து நாலு மாதம் தான். ஆனால் சரியான ஒரு ஆக்டிவ் ஆள்.
ஓ
ஆள் கதை கேட்டால் சிரிப்பார், கதை. ஸோ எல்லா பிள்ளைகளும் அப்படித்தானோ எனக்கு தெரியலை. ஆனால் அதுலேயும் வந்து அனு சொன்னது ஆள் கொஞ்சம் சரியான ஒரு ஆக்டிவாக இருக்குது, சிரிக்கிறது, கதை கேட்கறது.
முழு பேருக்கும் தம்பி குட்டியை விருப்பம்
ஏஞ்ச மாதிரிலாம் இந்த நேரம் ஒரு தட்ட கையிருக்குமே மாறல என்ன.
மாறையில
ஸோ மாறின கையோட ஏஞ்சமாக அழும். ஆனால் தம்பி அப்படி இல்லை. ஆள் வந்து எல்லார்ட்டையுமே போகுது, எல்லாரோடையும் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ கொஞ்சம் பார்த்தீங்களா ஜதுவின் அது அதையும் சொல்லிட்டு ஓகேயா.
என்ன என்னது
அதாவது வந்து எங்களோட அனுசியா அக்காவும் வந்து ஒரு பேர் வச்சுவா தம்பி குட்டிக்கு. ஏன்னா அவன் கொஞ்சம் ஏஞ்சிய விட தம்பி ஒப்பிட்டு பார்க்க கொஞ்சம் குண்டா இருப்பான். என்ன அப்போ அவ அந்த ஆசை அவ வந்து வீட்டில் வந்து பொக்குண்டப்பா பொக்குண்டப்பான்னு கூப்பிடுறாவா.
ம் பொக்குண்டப்பா.
ஓ பொக்குண்டப்பான்னு.
ஆ,
ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் சொக்கும் கொஞ்சம் இருந்தானே. அப்போ அதான் அவன் ஜன்னலுக்கால இருந்து குட்டி சொன்னது
ஸோ காட்டத்தானே போகிறோம், நீங்களும் பார்க்கத்தானே போகிறீங்க. ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய பொக்குண்டப்பாவை பார்க்க போவோமா?
அவனோட பங். ஓகே, இப்போ எங்களோட தம்பி குட்டியின ரூமுக்கு போய் அவரை சுற்றி நிறைய பேர் காவலுக்கு இருக்கணும்.
ஸோ நாங்கள் வந்து ம்
அவையிலையும் வந்து ஒரு அப்படியே பார்ப்போமே அந்த காவலுக்கு இருக்கிறாங்களே அவங்க கடை கடாண்டு இந்த காவலுக்கு முதலாவது இருக்கிறவரை பாருங்க யாருண்டு இந்த பாருங்க.
அதுங்களை கவனிக்கிறாங்களே அப்படியே எங்களை தமிழ் குட்டியை காட்ட போகிறோம்.
என்ன நடுவில் பிரிச்சிருக்கு தம்பியை காணையில்
தம்பியை காலையில் காவல்காரர் கொண்டு ஓட்டினார், தீ கொண்டு வச்சிருக்கிறேன் காவல்காரர். நான் நடுவில் கடத்தி விட காவல்காரர். செல்லவல்லம்
அங்கே இருக்கிற ஆள்
அச்சவலம் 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 என்னம்மா தெரியுங்க?
காட்டுட்ட
காட்டுங்க அப்படியே. அச்சக்குட்டி
குழந்தை அஜய் குழந்தை.
அங்க அச்சக்குட்டி அச்சக்குட்டி தம்பி குட்டி
ஸோ இவர் தான் வந்து எங்களுடைய தம்பி குட்டி. ஸோ பார்க்க எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஆள் வந்து இன்றைக்கு ஆளை சுற்றி பொம்மை குட்டிகள் இருக்குது.
அச்சபலம்.
ஸோ இதெல்லாமே வந்து அணுவுடைய ஏற்பாடு தான். ஸோ தட்டில் இருந்த பொம்மை குட்டி எல்லாத்தையும் கட்டில் கொண்டு வந்து அடுக்கி போட்டு தம்பியை கொண்டு வந்து அதில் இருத்தி கிடக்கு.
ஐயோ என்ன திரும்பி சிரிக்கிறார்? அச்சக்குட்டி அச்சபலம் ஒன்று ஆளுக்கு பொம்மை குட்டி என்ன நல்ல விருப்பம்.
ஓ, ஆளுக்கும் பொம்மை குட்டின்னா சரியான விருப்பம் போல.
என்ன ஏஞ்சமா பார்த்தீங்களா என்ன கதைக்கு வந்து செல்லக்குட்டி அச்சபலம் அஜக்குட்டி அம்மா அஜக்குட்டி ஒன்று செய்தீங்க.
ம்.
அஜக்குட்டி ஒண்ணுமா செய்றீங்க?
ஸோ முதல் முதலாக எங்களுடைய வீடியோவில் தம்பியை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்திக்கிறாங்க. என்ன
அஜி வேற என்ன செல்லம்.
ஸோ என்ன கதை கேட்டாலும் உடனே சிரிப்பார். மற்றது எல்லாட்ட குரலையுமே வந்து ஆள் அந்த கேட்ச் பண்ணி வச்சிருக்கான்னு சொல்ல தான் கூடும். என்ன
சரி நீங்க வேறுங்க பொம்மை குட்டி வாங்க. சரி இங்கே வாங்க, அம்மா பாருங்க, அங்க அங்க பாருங்க அம்மா தம்பியே.
ஏஞ்சம்மா வாங்க போ. ஸோ ஏஞ்சம்மா வந்து என்னோட எந்த நேரம் ஆள் இருக்கும்.
அக்தவல்லம் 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 என்ன பண்றீங்க?
சச்சா சிரிப்பார்.
சிரிப்பு பாருங்க, கதை வேஞ்சமா இப்படி கதை போமா.
ஆனால் ஓ ஒரு பொம்மை எடுத்து போட்டு கதையை கேளுங்க.
சரி அச்சக்குட்டி அவருக்கு ஏஞ்சமா இருக்கா? இங்க அச்சம்மா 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 அங்க அப்பா வாங்க, அப்பா வீடியோ எடுக்கிறாங்க. அச்சமலம் அச்சமலம்
மட்டும் நிமித்திடுங்க. குழந்தை அஜய் குட்டி என்ன வந்தீங்க? எங்கேயும் அங்கே வந்து குழந்தைய கிடத்தி கிடக்கு.
அச்சக்குட்டி இங்க. அவர் அவருக்கு வந்து அந்த கொஞ்சம் பார்க்குற எல்லாரும் விருப்பம், அந்த மரங்கள் ஆடுறது அப்படி இப்படி அது சின்ன விளையாடி கொண்டு இருந்தாலாம் பார்ப்பேன்.
ம்
அச்சமலம்
நிமித்திடுங்க வடிவாள்.
மீதி விடாம நான் கொஞ்சம் பாம்பேன்.
ஸோ மற்றது வந்து ஆளும் வந்து என்னென்னு சொல்கிறது, பெருசாக அழுகிறேல ஆள்.
ஓ குளப்படி என்றது குறை வேணாம்.
ஓ குழப்படின்றது குறைவு.
குளப்படி என்றது அந்த சின்ன படுறதெல்லாம் குறைவா.
ஸோ நல்ல காத்தோட்டமான இடங்கள்லான அப்போ ஆள் வந்து எல்லா பொம்மை குட்டியையும் பார்க்குறாரு.
அவருக்கு அந்த கொஞ்சம்
ஏஞ்சம்மா தம்பியை கதையை கேளுங்க நீங்கள்.
அக்தவல்லம் அக்தவல்லம். ஆ ஆ சரியா.
ஆ சரியா எனக்கு
அச்சக்குட்டி அச்சக்குட்டி
பார்க்குற பார்வையை வேற என்ன வேறு.
வடிவா கிடக்க. அச்சவல்லம் அம்மா சோ கையில வச்சு விளையாடுறாருங்க பாருங்க. அவர் கொஞ்சம் விளையாடட்டு. செல்லக்குட்டி செல்லக்குட்டி அச்சவலம் சிரிப்பு பாருங்க, ஒரு குட்டிஞ்சன சிரிக்கிறாருங்க. அச்சக்குட்டி அச்சக்குட்டி ஒன்று செய்றீங்க, என்ன செய்றீங்க? சிரிப்பு பாருங்க. அச்சக்குட்டி அச்சக்குட்டி ஒன்று செய்றீங்க. இப்போ வந்த நீங்கள், இப்போ வந்த நீங்கள், இப்போ வந்த நீங்கள் வீடியோக்கு, இப்போ வீடியோக்கு வந்த நீங்கள். அச்சா உண்மையாகவே நல்ல இதால் கொஞ்சம் துடியாட்டம் கூட.
அக்கா வச்சிருக்கிறார்.
ஓ ஏஞ்சுமா அப்பா சிரிப்பா அவள் எந்த நேரம் கதை கேட்பாங்கோ வந்து வந்து. ஏஞ்சுமா தம்பி கதை கலங்க இருக்கா? ஏஞ்சுமா நிறைய நாளே பிறகு காட்டுற மக்களோட செல்ல குட்டி ஏன்டா அச்சு சிரிப்பு பாருங்க. அது அச்சா உனக்கு நல்ல சிரிப்பு தானோ.
அந்த பொம்மை குட்டிகளோட கொண்டு வந்து கிடத்தினா ஆளுக்கு சரியான சந்தோஷம் போல இருக்கு.
ஓ அது எனக்கு தெரியும் தானே குழந்தைகளுக்கு எப்பயுமே என்னென்ன பிடிக்குமென்னு.
ம்
அவ கையெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாருங்க. என்ன என்னது வாக்குற? உண்மையாவே இப்போ ஆள் அந்த சின்ன போட்டு அழுகிறெல்லாம் குறை வேணாம். அது
சரியான குறைவு.
ஏஞ்சுமா நீங்கள் பொம்மை குட்டியோட இருங்க தம்பி கிட்ட. அப்ப நான் மருத்தி விடுறேன் தம்பி கிட்ட உங்களை.
ம் ரெண்டு பேரும் இருங்க. அப்போ
சரி ஆ இருங்க அப்படியா, நான் டவல் எடுத்து விட்றேண்ணா.
எஞ்சமாக்க அந்த மேலே தலையில் குத்திருக்க ரோஸ் கலர்லாம் உடுப்பு போட்டு வச்சிருந்தவ என்ன?
இந்த அத்தை வரலாம் இந்த வர அச்சோ அவ அந்த பாசத்தை பார்த்தீங்களே குட்டி பழம். அக்ஷா
நீ கதை கேளுங்க தம்பியே.
அக்ஷா கட்டி அவரும் போனதான் பார்க்குறது. தலையெல்லாம் நிமிந்து
ஓ குழந்தை, அஜய் குழந்தை, என்னவா பார்க்குறீங்க? அப்பா கூப்பிட்டோன்னா கேட்குது உங்களுக்கு, உடனே கதை கேட்குது உங்களுக்கு.
கேட்குது கேட்குது. அச்சு நிமிந்தெல்லாம் பார்க்குறாரு. அந்த எங்களோட தம்பி குட்டிக்கு வந்து இன்னும் வந்து நாங்கள் மொட்டை வந்து வலிக்கல.
ஸோ முதல் வீடியோவில் காட்டிட்டு மொட்டை வளைப்போம்ன்றது எங்களுடைய விருப்பம் என்ன.
ஆ விருப்பமா. அப்போ அதாவது வந்து இன்னுமே தம்பி வந்து மொட்டை வலிக்கலை. நாங்கள் வந்து தம்பிக்கு என்ன மொட்டை வந்து வலிக்க போகிறோம். ஏன்னாண்டா அவருக்கு வந்து இப்படியே வச்சிருக்க கூடாது. அப்போ அம்மா வந்து சொல்லுவாங்க மொட்டை வலிக்கணுமெண்டா. அப்போ இனி தான் வலிப்போம். அதே மாதிரி வீடியோ கண்டிப்பாக பதிவு செய்வோம். என்ன சார்?
ஓ இனி அவருக்கு செய்கிறது எல்லாத்தையும் பதிவு செய்வேன் நான்.
அதை பார்த்தீங்களா? அது பழம் ஐயா குட்டி அம்மா ஐயா குட்டி. அப்பா வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த இடக்கடை நேரம் இருக்கிற நேரம் வந்து வந்து நித்திரையா கிடந்தாலும் வந்து ஏனைக்களால் தூக்கி ஒருக்கா கொஞ்சி போட்டு தான் போவேன். யாரும் வந்து தூக்கி கொஞ்ச நேரம் உடனே சிரிப்பேன். எல்லாம் என்னம்மா தம்பி வடிவம் நல்ல வடிவம் பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஆ மட்டும் இதே வந்து உண்மையாக சொல்லணுமே வந்து இந்த உடுப்பை வந்து எங்களோட swiss இல் இருக்கிற ஜோசப்பங்கள்லாம் இந்த தம்பிக்கு வந்து குழந்தை பிறந்து ஒரு பத்தாம் நாள் வந்து என்னை வந்து பார்க்க வந்தவர் வந்து தான் தம்பிக்கு இந்த உடுப்பை எடுத்து தந்தவர். இதுவும் ஒரு சப்பாத்தும் எடுத்து தந்தவர். நீங்கள் வந்து முதல் முதல்ல சேர்ச்சுக்கு கொண்டு போவைக்க தம்பிக்கு வந்து இந்த உடுப்பை வந்து போட்டு விட சொல்லி இது ஏஞ்சம்மாவுக்கும் இப்படித்தான் ஒரு உடுப்பு எடுத்து கொடுத்தவர். உண்மையாகவே ரொம்ப நன்றி எங்களுக்கும்.
கொஞ்சம்
அவர் எடுத்து தந்தது நல்ல அளவா இருக்கு. நான் சார் வடிவாகவும் இருக்கு உண்மையாவே. அச்சு
இப்படி ஆளை பார்த்து கொண்டு இருக்கலாம் போல இருக்கு.
ஆ எனக்கு வடிவா இருக்கு. என்ன அச்சு பழம் அச்சு பழம்
ஸோ ஏஞ்சம்மா வந்து நல்ல ஒரு பொறுப்பான அக்காவாக வளருவா. அதே மாதிரி தம்பியை நல்ல வடிவாக வளர்ப்பேன்.
வளப்பா கண்டிப்பா. மற்றது ஓட ஐயோ கொஞ்சம் கையை பிடிக்கிறவர்
கையை விரி.
கையை பிடிக்கிறாரு கையை.
அவர் அவர் உங்களை கதை கேட்டாங்க சார்.
அப்பாவை கதை கேட்கணும் குழந்தை, அப்பாவை கதை கேட்கணும். மற்றது ஆளுக்கு வந்து ஒரு சொட்டு வெக்கையும் ஒத்து வராது, உடனே எழும்பிடுவார்.
ஓ ஒரு கொஞ்ச நேரம் ஃபேன் இல்லாட்டியும் டக்குன்னு ஒளிம்பிடுவேன். அச்சு பழம் அச்சு பழம்.
இப்போ அனு பாருங்க, இப்போ எல்லாருக்கும் பாட்டு பாடி காட்ட போகிறா.
ஆ நானும் ஆ நானும் என்ன நினைச்சு பார்க்குறேன்.
நீங்கள் ஓ
நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, ஆ பாடுங்க,
நீங்கள் பாடுறீங்களா? பாடுங்க.
என்ன?
உங்களுக்கு விரும்பின பாட்டை பாடுங்க.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி அந்த பாட்டை பாடுங்க.
நான் உருளைக்கிழங்கு செல்ல தம்பிக்காக.
தம்பிக்கு பாடி.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூட இல்ல துங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி வந்தது மாண்டுருச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
அச்சா அச்சா.
அச்சா அச்சா குட் கேர்ள்.
மற்ற இந்த பாட்டு பாடுவீங்களோ?
என்ன
காத்துண்ட பாட்டு
நான் தான் உங்க காத்து பாடுங்க.
பாடுவீங்களோ? ஆ பாடுங்க.
அது சொன்னது ஞாபகம், நான் தான் இங்கே காத்து காத்து
யாரது சொன்னது மியாவு, நான் தான் உங்க காத்து.
ஆமாம், நான் தான் உங்கள் காத்து. என் கூட எல்லாம் சேரு, அடுக்கெல்லாம் விருப்பம், அடுக்கெல்லாம் விருப்பம்.
யாருக்கு யாருக்கெல்லாம்
ஆடரு சொன்னது ஞாபகம், நான் தான் உங்கள் காத்து. என் கூட எல்லாம் சேரு, அடுக்கெல்லாம் விருப்பம், அடுக்கெல்லாம் விருப்பம்.
ஆ அச்சா அச்சா.
ஆ அந்த ஓட்டின் மேலே ஏறி அந்த அது மாதிரி பாடுவீர்கள் இல்லை? பாடு.
மேலே ஏறி கிட்டுக்கு முத்தம் கொடுப்போம். அப்பு கூட விளையாடி தமிழ் குடிப்போம். நல்லது மட்டும் செய்வோம். அம்மா பேச்சை கேட்போம். குறும்பு வேலை செய்வோம். தென்னை வண்ணி ரசிப்போம். அடுத்து சொன்னது ஞாபகம், நான் தான் உங்கள் காத்து காத்து.
அச்சா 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 அப்படி தன்னை குட்டி நீங்களும் ஒரு பாட்டு பாடுங்க.
அச்சா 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 என்ன?
பொம்மை குட்டி என்னோட காணும் போலடா கழிச்சு விட்டோட இருக்கிறேன் நல்லா.
ஓ அப்போ இனி யாரா இஞ்சி இதுக்கு கொண்டு கிடச்சி சரி என்ன?
செல்லம்மா கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடாதான் சிரிப்பேன்.
அஜய் குட்டி, அஜய் குட்டி, குழந்தை அஜய்
அவர் அந்த பொம்மை அந்த காடுகள் அதுகள் எல்லாத்தையும் பார்க்குறேன்.
குழந்தை
ஒரு மோட்டை வாங்க மாட்டீங்களா அப்பா?
இந்த
அஜய் குட்டி
அவர் அந்த இதுகளை தான் பார்க்குறேன், சிரிக்கிறார். அந்த இதெல்லாம்
அஜ- அச்சா அச்சா.
போங்க சுஸ் இந்த நிம்மதி இருந்து விட்டப்பா.
ஓ உடனே தீர்த்திங்க.
இந்த செல்லக்குட்டி. ம் சரி
அப்போ நாங்கள் வேறு வேறு ஒரு உடுப்பையும் இருக்கா மாற்றி எடுப்போம்.
மாற்றி எடுப்போம். மேலே வடிவா இருக்கும்.
ஓ ஓ வடிவாக இருக்கும்.
மற்ற மற்ற எடுப்போம்.
ஓகே, இப்போ ஆளுக்கு வந்து அடுத்த உடுப்பு மாற்றியாச்சு.
வடிவா இருக்குல்ல?
ஓ சப்பாத்தும் போட்டுக்கொண்டு ஆளை பாருங்க இப்படி இருக்கிறான்னு சொல்லி
அது வரலாம் சப்பாதெல்லாம் போட்டு.
போனே பார்க்குறாரு.
ஓ அதுதானே அத்தை வரலாம். நீங்க கதை இல்லைங்க.
நல்ல கட்டை சின்ன சப்பாத்தும் போட்டு நல்ல கட்டை ஷோர்ட்ஸும் போட்டு நேஷனல் கலரில் ஒரு ஷர்ட்டு.
சரி
அஜய் குழந்தை அப்பா பிள்ளை இருந்தாலும் போட்டு வருவோம் மோட்டர் சைக்கிளில், போட்டு வருவோம் மோட்டர் சைக்கிளில்.
அப்படியே அரிசி வர பாருங்க. இந்த அப்பா அப்பா
அப்பாவும் அம்மாவும் தீரத்தில்
ஸோ நீங்கள் இணைப்பீங்க பிள்ளையை கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு
அப்படி இல்லை, அவர்
அடிச்சு,
நாளும் இல்லை.
பொம்மையோட இருக்கிறார் பஞ்சாயிரம்.
அப்பாவும் அம்மாவும் தீரத்தில் அடிச்சிருங்க.
அத்தை ஆடு இந்த அத்தை இந்த அத்தை இந்த இந்த அத்தை மேடம் இந்தாங்க இந்தாங்க பொம்மை இந்தாங்க இந்தாங்க இந்தா பொம்மை இந்தா இந்த பாருங்க. இந்த அத்தை மேடம் இந்த இருங்க அம்மா இந்த இந்த செல்ல அத்தை குட்டி கூப்பிடுங்க இருக்கா நீங்க.
குழந்தை அஜய் குட்டி
அவர் எல்லாத்தையும் அந்த பரபரப்பா பாக்குறேன்.
ஓ பார்க்குறார்.
இந்தா அச்ச பல்லு அச்ச பல்லு இந்த அப்பா இந்த அப்பா இந்த அப்பா பாருங்க. அச்ச பல்லு அம்மா சூ அவர் சரியான பிஸி. இந்த பொம்மை இந்த அச்ச பல்லு இந்த பொம்மை இந்த இந்த பொம்மை பொம்மை சிரிக்கணும் இருக்கும் அதுதான். இந்தா அச்ச அச்ச சரி கதைங்க நீங்க.
சிரிக்கணும் ஒரு அவர். அவர் வந்து அந்த கீழே இருக்கிற அந்த இதுகள் இதுகள் எல்லாத்தையும் பார்க்குறார்.
அச்ச குட்டி இந்த பழம் அச்ச இந்த பொம்மை இந்த பொம்மை இந்தாங்க. ஆளுக்கு அந்த எல்லாம் பார்க்குறேன்டா ஒரு விருப்பம்.
பார்க்குறாரு. நீங்கள் மறைக்காங்க.
குய்
அஜய் குட்டி, அஜய்
ஏதோ சரியான யோசனையில இருக்கிறார் போல எனக்கு.
குழந்தை குழந்தை டேய் குழந்தை என்ன பார்க்குறீங்க? எலும்பு எல்லாமே இருக்குதோ தட்டையை போட்டு.
அச்சவல்ல அவ தூக்கட்டா பாருக்கா, தூக்கி காட்டுவோம் ஆளே இருக்கா அதில் இன்னும் தூக்கல அம்மா, இன்னும் அம்மா தூக்கல தான் தம்பி பழத்தை தூக்கல அம்மா.
ஓ தூக்குவோமோ? அஜய் குட்டி, அஜய் குட்டி, ஓ
அது வேர்க்கிற வேறு பார்த்தீங்களா கூட ரெண்டு ஃபேன் அங்கெல்லாம் போட்டிருக்கு அவருக்கு. இந்த
என்ன செய்றீங்கள்? என்ன செய்றீங்கள்? ஆரம்பிக்கு வச்சு குழந்தை, ஆரம்பிக்கு வச்சு குழந்தை, அப்பா தூக்குறது குழந்தை. ஓடி வாங்க அப்பாட்ட, ஓடி வாங்க, ஓடி வாங்க அப்பாட்டு, ஓடி வாங்க.
அப்பா வச்சிருக்கட்டுமே. பாப்பா ம் அச்சா அச்சா இந்த அச்சா கூட கூப்பிடுங்க.
வாங்க போ, வாங்க போ, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
போம்மா போட போட்டு விடுங்க போட்டு விடுங்க.
கையை பிடிங்க பண்ணு, கையை பிடிங்க, கையை பிடிங்க, கையை பிடிங்க, கையை பிடிங்க, கையை பிடிங்க. பிடிச்சிட்டாரா?
சிரிக்கிறாதான்.
ஓ
நாங்கள் புடி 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 இருக்கோம் புடி இருக்கோம்.
இனி எப்படி இருத்துவோமா?
ம் சரி சுவாமி
யூனிகார்னோட இருத்தோம்.
எங்கட பொம்மை குட்டிகள் எழுத அப்புறம் அடுத்த வந்து நாங்கள் எங்கட ம் சரி
ஸோ நீங்கள் நினைப்பீங்க உண்மையிலேயே கஷ்டப்படுத்துகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி.
இந்த செல்லம் அத்தை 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 இந்த பொம்மை
அவருக்கு வந்து ஏதோ கீழே ஏதோ பிடிச்சி கொண்டது நல்லா.
இந்தா
அம்மா வேர்வைய பெறாளுக்கு.
பொம்மை ஆளுக்கு
ஆனால் பேன் போட்டிருக்கு, சொன்னாலும் அடியால் பேன் போட்டிருக்கு. உங்களுக்கு சத்தமே கேட்க நினைக்கிறேன். பேன் போட்டும் ஆளுக்கு அப்படி ஒரு வெக்க என்ன.
சரி அடோ அடோ இருங்க பேசாம நான் போகிறேன்.
பாய் அஜய், பாய் அஜய் குட்டி, பாய்
அச்சா பாய். இந்த அஜபலம் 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 அஜபலம்.
பாய் பாய். அப்பா போட்டு வரலாம், பாய்.
ஆமாம் சுஸ் சரி இந்த வழியா இருக்கு என்ன?
அப்படியே இருக்கு நாளைக்கு இந்த உடுப்பு.
வாங்க வாங்க அம்மா தூக்குறோம். வாங்க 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 அம்மா தூக்குவோம். அப்பு வேறு வேறு செல்ல குட்டிக்கு அம்மாண்ட செல்ல குட்டிக்கு இந்த பார்த்தீங்களாண்டா எங்களோட செல்ல குட்டியை இப்போ ம் நீ இந்த உடுப்பை நான் நினைச்சுன்னா ஒரு வயசுலாம் போடணும் மண்டு.
ஓ ஆனால் ஆள் கொஞ்சம்.
என்ன வாங்க அம்மா
சரி, அடுத்த இடம் என்ன செய்வோம்?
அடுத்த கட்டம் என்ன செய்வோம்? நீங்கள் ஒரு பாட்டு பாடி காட்டுங்க. சரி சரி சரியா ம் வேர்க்குதாங்க.
ஓகே, அப்போ இவ்வளோ நேரம் சிரிப்பை பார்த்த நீங்கள் கடைசியாக அளப்புறார் உலகுக்கு வாரம் ஃபேன் ஆகிட்ட பக்கம் திருப்புவோமா?
ம் அதான் வைக்க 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 இந்த பொம்மை இங்கே இங்கே பொம்மை இங்கே பொம்மை எப்படி பொம்மை பொம்மையை பார்த்துங்க பொம்மையை பார்த்துங்க. இந்த இந்த ஆமாம் சுஸ். ஓகே நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன அத்தம்மா?
ஓ ஏஞ்சம்மா தான் படிவா முடிக்கும் போங்க ஏஞ்சம்மா.
என்னம்மா வாங்க அம்மாவோட குட்டி போட வாங்க. அவ சொல்கிற தன்னை பாட்டு எப்படி இருக்குன்னு கேட்கட்டுமா? ஓகே இவ்வளோ தான் இன்றைக்குரிய வீடியோண்ணா. எங்களோட அக்ஷ குட்டியை நாங்கள் வந்து காட்டிட்டோம்.
ஓ
நாங்கள் வந்து கொஞ்சம் நிமித்திட்டோம் மாலை வேலைக்கு.
வேலைக்கு என்ன வித்தியாச்சோ
ஏன்னா அவர் கொஞ்சம் சின்னப்படுற கூட நிமித்தாட்டி ஆள் வேறு தண்டு வேறு. அப்போ கொஞ்சம் நாங்கள் வேலைக்கு இன்றைக்கு ஆள் நிமித்தியாச்சு. ஓகே மறக்காமல் நீங்கள் எங்களோட அக்ஷ குட்டிக்கும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கொண்டு பண்ணுங்க.
ஏஞ்சம்மா அந்த பாட்டு எப்படி இருந்தேன் மறக்காம.
ஓ அதே விட ஏஞ்ச குட்டியில பாட்டும் அப்படி இருக்குது, தம்பி குட்டிக்கு வச்ச பேர் அப்படி இருக்குது, தம்பி குட்டி எப்படி இருக்கிறாருன்றதையும் பார்க்குறாரு.
எப்படி இருக்குது? ஓடிவாங்க அப்பாட்டு, ஓடிவாங்க அப்பாட்டு, ஓடுவாடா அப்பாட்டு.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அப்படி இருக்கண்ட எங்களோட தம்பிக்குட்டி. எல்லாருக்கும் நாங்கள் நாங்கள் வந்து எங்களோட தம்பிக்குட்டியை காட்டிட்டோம். காட்டணும் காட்டணும்னு நிறைய நாள் ட்ரை பண்ணினாங்க. ஒரு சில சில இதுகளால் காட்டலாம இந்த இதுதான் கடைசியாக தம்பிக்குட்டியை நாங்கள் காட்டுற நிலை வந்தது.
ஸோ இனி வந்து அடிக்கடி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி என்ன ஓ மொட்டை வளைக்கிறது காது குத்த வேண்டாம் என்ன?
ஓ அடுத்த வந்து நாங்கள் வந்து தம்பிக்குட்டிக்கு மொட்டை வலிக்கிறத காட்டுவோம். என்ன யா காது குத்துவோம் பாவம் ஆம்பளை பிள்ளை அப்புறம் படிக்க போக கலட்டுறது எனக்கு அப்புறம் ஓட்டையாக இருக்குங்க.
ஓ ம்
அது எனக்கு அது விருப்பம் இல்லை. ஓகே இப்போ முடிப்போம் அச்சக்குட்டி வீடியோ நாங்கள். ஓ மாங்கோ ஐயா முடிப்போம் அச்சக்குட்டி.
ஓமா
ஓ ஓ சரி ஓகே.
சரியா.
இந்த வீடியோ பற்றி கருத்தாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. சரியா நம்ம முடிப்பு வர போறீங்களே அவள் வேற இல்லையா? ஓகே இந்த வீடியோ பற்றி கருத்தாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். அச்சக்குட்டி பாய் சொல்லுங்க. பாய்.